நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் நமக்கு காண்பிக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகள் நம்ம செய்யறோம், உடலால, பணத்தால அல்லது பொருளால. ஆனா இந்த நன்மைக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, யாருக்கும் எந்த உயிருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காத ஒரு வாழ்க்கை தான் நன்மைக்கெல்லாம் பெரிய நன்மை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றார். நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி அப்படிங்கிறார். இதே மாதிரி புலால் மறுத்தல்லையும் சொல்றார். கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் கொள்ளால் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்திலையும் சொல்றார். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா, எந்த ஜீவராசியா இருந்தாலும் சரி, மனுஷனுக்கு மனுஷன் மாத்திரம் இல்ல, மனுஷனுக்கு மிருகங்கள் மாத்திரம் இல்ல, மனுஷனுக்கு மரம் செடி கொடிகள் அனைத்தும் எது எதுக்கெல்லாம் உயிர் இருக்கோ எது எதுக்கெல்லாம் உயிர் இருக்கோ அது அத்தனைக்கும் நம்ம ஹிதத்தை மாத்திரமே நினைச்சுண்டு அத்தனைக்கும் நம்மளால ஆன உதவியை மாத்திரமே செஞ்சுண்டு வாழறதுதான் நன்மைக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் நமக்கு காண்பிக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையை வாழும் பொழுது எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி சொன்னா, இந்த தர்மம் அப்படிங்கக்கூடிய ஒரு குடையில நம்ம இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த தர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க அனைத்து ஜீவராசிகளுக்கும் சமமாதான் இந்த பகவானானவர் இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணியிருக்கார். இங்க மனுஷனுக்கு மாத்திரம் ஜீவனம் பண்றதுக்காக இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இல்லை. பகவானுடைய சிருஷ்டியில எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசின்னு சொல்லிட்டு நமக்கு காண்பிக்கிறார். உரை சேரும் எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனிபேதம் நிறை சேர படைத்து அவ்வவற்றுள் உயிருக்கு உயிராய் ஆங்காங்கே நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ இத்தனை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசியும் படைச்சுட்டு அத்தனை ஜீவராசிகள்கிட்டையும் தானே போய் இருந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இங்க நம்ம யாருக்கு என்ன தீங்கு விளைவித்தாலும் அது பகவானுக்கே நம்ம விளைவிக்கிற தீங்கு தானே தவிர நம்ம தனிப்பட்ட ஒரு வஸ்துக்கு நம்ம பண்ணக்கூடிய தீங்கு கிடையாது. நம்ம யாரோ ஒரு சின்ன மிருகத்துக்கு நம்ம தீங்கு விளைவிக்கிறோம், அல்லது ஒரு மரத்துக்கு தீங்கு விளைவிக்கிறோம், அல்லது ஒரு மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறோம்னு சொல்லி சொன்னா, அந்த மரத்துக்குள்ள, அந்த மனிதர்களுக்குள்ள, அந்த மிருகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பகவானுக்கு தான் நம்ம தீங்கு விளைவிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே சமயம் இந்த ஏதாவது ஒரு உயிர் உயிருக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு நன்மையை பயற்றோம் பயற்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது சாட்சாத் அந்த பகவானுக்கே நம்ம செய்யக்கூடிய நன்மை அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு செடி கொடி மரம்லாம் இருக்கு, அதுக்கு நம்ம ஒரு பொட்டு ஜலம் விடுறோம்னு வச்சுக்கோங்க, அது நன்னா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ஜீவனம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஜலம் விட்டா அது கூட பகவானுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு பூஜை தான். எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் நம்ம அன்போட இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு பண்பை நம்ம வளர்த்துட்டோம்னா அதுவும் பக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வள்ளுவர் காண்பிக்கிறார்.